ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொன்னா, ஸ்போர்ட்ஸ் இல்லாம மத்தவங்களுக்கு எல்லாம் வந்து நார்மலா நடக்கும்போது எனக்கு எந்த வலிகளும் இல்லப்பா, ஆனா படிக்கட்டு ஏறும்போது மட்டும் அந்த இடத்துல ஒரு சத்தம் கேக்குது, இந்த முட்டுகள்ல ஒரு சத்தம் கேக்குது, கடக் மடக்குன்னு ஒரு சத்தம் கேக்குது, படிக்கட்டு ஏறுறதுக்கே பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் அப்படியே ஆப்போசிட்டா சொல்றாங்க, இறங்கும் போது தான் எனக்கு வலியே இருக்கு, இறங்கும் போது தான் அந்த சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது எந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல முட்டி இருக்கு அப்படிங்கறத சொல்லுது.
இது மாதிரி நீங்க சொல்றது ஆன்டீரியர் நீ பெயின், அதாவது இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிற முட்டியில ஃப்ரண்ட்ல இருக்கிற பெயின், அது ரொம்ப காமன். அது வந்து மாடி ஏறினா வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது வந்து நிறைய ரீசன்ஸ்னால சொல்லலாம். அது வந்து ஒன்று வைட்டமின் டி டெஃபிஷியன்சி, இந்த குவாட்ரிசெப்ஸ் மசில் வீக்னஸ், அண்ட் ரொம்ப அதிகமாக படியேறி இறங்க வேண்டிய ஜாப்ல இருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய ரீசன்ஸ்னால ஃப்ரண்ட்ல வந்து நீ பெயின் வருது. இன்னொன்று வந்து பெட்டலா இன்ஸ்டெபிலிட்டி, அதாவது இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிற போன் வந்து கொஞ்சம் அன்ஸ்டேபிளா இருக்கு, கொஞ்சம் ஸ்டேபிளா இல்லை, ஸ்ட்ரைட்டா இல்லை, அது வந்து கொஞ்சம் ஸ்லிப்பா சைட்ல ஸ்டிஃபா இருக்கு, சைட்ல இருக்கிற மசில்ஸ் வந்து கொஞ்சம் டைட்டா இருக்கு. இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஸோ அந்த ரீசன்ல எந்த ரீசன்னால அவங்களுக்கு வலி வருது அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்றது பிசிக்கல் எக்ஸாமினேஷன், கிளினிக்கலாக நம்ம பார்த்து அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பெருசாக ஆப்ரேஷன்லாம் எதுவும் இருக்காது, வெறும் ஃபிசியோதெரப்பி. அதை வந்து கரெக்டான எதனால இவங்களுக்கு அந்த பெயின் வருதுன்னு மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி ஃபிசியோதெரப்பி, எக்ஸசைஸ், வைட்டமின் டி இதெல்லாம் நம்ம கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு ஸ்லோவாக அந்த ஒரு 2-3 மந்த்ஸ்ல அந்த பெயின் கரெக்ட் நீங்கள் சொல்ற ஃபீல் வந்து கம்மியாயிடுது. அதே மாதிரி நீங்க கேட்டீங்க, ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு மட்டும்தான் வலி இருக்குமா, இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ்லாம் பண்ணணுமா, இந்த ஏசிஎல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன்.
ப்ரொசீஜர்ஸ்.
பட் நார்மலாக பார்த்தோம்னா இந்த சர்ஜரிஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்காக தான் டிசைன் ஆனது. பட் இப்போதைக்கு நம்ம வந்து இப்போதைக்கு ஒரு 5 டேஸ் ஐடியில் ஒர்க் பண்ணுறோம், வீக்கெண்ட் வந்து நம்ம கேம் விளையாட போகிறோம். ஸோ அப்போ கேம் விளையாடும் போது நம்ம வந்து இல்லை நான் விளையாட மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. He is not a sports person, he is a weekend game விளையாடுறாரு. அதுக்காக நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ரிலீஃப்காக விளையாடும் போது எனக்கு இந்த முட்டி வலிக்கும், நான் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்றது கரெக்ட் கிடையாது. அதனால தான் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு மட்டும்தான் இல்லை, any person who has instability. இப்போ நம்ம நடக்கணும், இப்போ ஏசிஎல் லிகமெண்ட் இன்ஜுரி இருக்குது, இன்ஜுரி ஆச்சு, இன்ஸ்டெபிலிட்டி இருக்கு அப்படின்னாலே 100% அவங்க எல்லாருமே சர்ஜரி பண்ணி நார்மலாக கொண்டு போடுறது தான் வந்து அவங்களுடைய லைஃபுக்கும். ஐ மீன், ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு லைஃப், அந்த லைஃப்ல வந்து இருக்கிறதுலே என்ன எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாம நம்மளோட நார்மல் லைஃப் என்ன மனசு தோணுதோ அந்த மாதிரி நம்ம வாழணும்னா அந்த ட்ரீட்மெண்ட் எது எது தேவையோ அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணி செஞ்சுட்டு வாழ்றது தான் நம்ம வந்து ஐடியல்ன்றது அவங்கவுங்களுடைய ஆஸ்பெக்ட்ல நம்ம சொல்ல முடியுது. அப்போதான் இன்னொன்று, இப்போ நம்ம சொன்னோம்ல 20 வயசுல ப்ராப்ளம் ஆகி 40 வயசுல தேய்மானம்னு சொல்லிட்டு வர்றது பிரச்சனையை அவாய்ட் பண்றதுக்கு அப்பப்போ கரெக்டாக 20 வயசுலயோ 20, 25 வயசுலயோ ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் இன்ஜுரி ஆச்சா அது என்ன ட்ரீட்மெண்ட் தேவையோ அதை ரெக்டிஃபை பண்ணி ஃபியூச்சரை அவங்களை வந்து செக்யூர் ஆக்கிக்கிறது, ஃபியூச்சரில் வந்து நார்மலாக முட்டி தேய்மானம் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதும் அந்தந்த பர்சனுடைய ஒரு அவங்களுடைய பாடியை பார்த்துக்க வேண்டியது அவங்கவுங்களுடைய கட்டாய கடமை.
கடமை. நிச்சயமா. ஏன்னா இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? நம்மளுடைய லைஃபுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் நம்மள ஹெல்த்தியா வச்சுக்குமோ அதை நம்ம செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. யாருமே வந்து இன்றைய காலத்துல கொஞ்சமா வெயிட் தூக்குறதுல குழந்தைங்கள ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்குமே வந்து அந்த கேரி பண்ணக்கூடிய அந்த வெயிட்டுங்கிறது ஒண்ணு முதுகுலையோ இல்ல கையிலயோ வந்து கேரி பண்றாங்க. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, இது வந்து இதுவுமே மூட்டு வலிகளை ஏற்படுத்தக்கூடுமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. இன்னொரு விஷயம் இருக்கு, அது என்னன்னா ஒர்க் அவுட், பயங்கரமான வந்து ஒரு ஒர்க் அவுட், விகரஸ் ஒர்க் அவுட்ல இருக்கிறவங்க, ஜிம்மே கதின்னு கிடக்கிறவங்களுக்கும் வந்து இந்த மூட்டுகள்ல ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு விஷயமும் மித்தா இல்லைன்னா அது குறித்த ஒரு விளக்கம் வேணும்.
ஓகே, நீங்க முதல்ல சில்ட்ரன் வந்து வெயிட் தூக்குறாங்க, வெயிட் பேக் தூக்குறாங்க.
ஆமா, பேக்
யா, பேக்கை தூக்குறது வந்து அவங்களுடைய பாஸ்டரை கொஞ்சம் மாற்றும். ஸோ முட்டி தேய்மானம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவங்க பேக் பெயின், பேக் பாஸ்டரை நம்ம அஃபெக்ட் பண்ணுது. அவங்க பேக் மசில் கொஞ்சம் பேக், அதனால கொஞ்சம் டிஸ்க் ப்ராப்ளம் அதை மாதிரி வரலாமே தவிர்த்து முட்டுனால இருக்கிற ப்ராப்ளம் வராது. அண்ட் நீங்க சொல்ற மாதிரி விகரஸ் ஒர்க் அவுட் அப்படின்றது யா, this like ஒரு அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சுன்னு சொல்லலாம். But some people have like, இப்போ நம்ம ஒரு நான் வந்து ஒரு பாடி பில்டிங் பண்ண போறேன் அப்படின்னா அது அவங்க ப்ரொஃபஷன் ரொம்ப பண்றதுனால தேய்மானம் ஏதோ வருதுன்னா கூட அதுக்கெல்லாம் கூட நம்ம நீங்க மெடிக்கல் ப்ரூஃப் கேட்டிங்கன்னா ஐ cannot code papers, இது இவ்வளோ இது இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பேப்பர்ஸ் கோட் பண்ண முடியாது. பட் வேணா ப்ராபப்ளி ஒரு அளவுக்கு அதிகமாக நம்ம பண்றது. ஸோ அதனால தான் நம்ம ஒர்க் அவுட் ஆர் நம்ம இதுக்கு பண்றது ஓவர் is okay. Again நீங்க சொன்ன பாயிண்ட்ல வந்து நம்ம பார்த்தோம்னா இப்போ நிறைய பேர் பார்க்கும்போது கரெக்டாக அந்த எந்த ஐடியல், அந்த ஐடியல் லெவல்லையே இருக்கணும். அதை விட கம்மியாகவும் வேணாம், அதிகமாகவும் வேணாம். ஸோ அந்த அதிகமாக அந்த மாதிரி லெவல்லையே போகிறதுக்கு வந்து நம்மளுடைய பாடி தான் பெஸ்ட் ஜட்ஜ். எப்போ நம்மளுக்கு வலி இருக்குதோ, எப்போதைக்கு நம்ம ஸ்ட்ரெயின் பண்றோம்னு நினைக்கிறோம், எப்போ நம்ம டயர்டா இருக்கணும், ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
வலி.
ஏன்னா நம்ம வந்து ஃபிட்னஸ்க்காக பண்றோம், நம்ம வந்து நம்மளுடைய ப்ரொஃபஷனுக்காக பண்ணோம். நம்ம ஃபிட்னஸ்க்காக பண்ணும்பொழுது நம்ம one first thing injury prevention. நம்ம வந்து இன்ஜுரி ஆகாம பார்த்துக்கிட்டாதான் நம்ம இந்த லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ண முடியும். இன்ஜுரி ப்ரிவென்ஷன் இது பண்ணணும். எப்போ நம்ம பாடி வந்து சொல்லுது you take rest, slow down, you take rest அப்படின்லாம் சொல்லும்போது அந்த பாடியை லிசன் பண்ணணும். பாடிக்கு லிசன் பண்ணி நம்ம அதை வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது தான் நம்ம வந்து இந்த இன்ஜுரி ப்ரிவென்ஷன்றதே ஒரு செப்பரேட் this thing. அதாவது எல்லா இது ஜிம்ல போய் நம்ம ஒர்க் அவுட் பண்றவங்களா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ்ல வந்து சும்மா வீக்கெண்ட் ஸ்போர்ட்ஸ்ல விளையாடுறவங்களா இருக்கட்டும், அந்த டெக்னிக் கரெக்டாக இருக்கும். ஸோ ஜிம்ல அதனால தான் gym trainers at least initial டேஸ்ல ஜிம் ட்ரைனர்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அவங்களுடைய அந்த ப்ராப்பர் டெக்னிக் நம்ம கற்றுக்கிட்டு அதே டெக்னிக்ல நம்ம ஃபாலோ பண்ணும்போது தான் இந்த இன்ஜுரி ப்ரிவென்ஷன்றதே நம்மளோட ரொட்டீன்ல இன்கார்பரேட் பண்ண முடியும். அந்த ஜிம் ரொட்டீன் வந்து ரொம்ப வருஷத்துக்கு நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும். அந்த ஃபிட்னஸ் ஜேர்னி வந்து ஒரு never ending journey, even like long to ஒரு 60-70 இயர்ஸ் போகணுன்னாலும் அந்த ஜிம் வந்து என்ஜாய் பண்ற மாதிரி.
enjoy பண்ற மாதிரி. நிச்சயமா ரொம்ப அழகா சொன்னீங்க டாக்டர். நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். குறிப்பா இந்த விஷயத்தையும் பதிவு பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். என்னன்னா, ஏதோ ஒரு பெயின் இருக்கு நம்மளுக்கு முட்டிலன்னா ஒரு டாக்டரை போய் கன்சல்ட் பண்றோம். டாக்டர் கட்டாயமா பிரிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாங்க. அந்த பிரிஸ்கிரிப்ஷனை குறைஞ்சது ஒரு வருஷத்துக்காவது 2 வருஷத்துக்காவது டாக்டர் கன்சல்ட் பண்ணாம ஃபாலோ பண்றவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப நிறைய ப்ரொசீஜர்ஸ் வந்தாச்சு, எந்த ஃபார்மசிலையும் கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த பழைய பிரிஸ்கிரிப்ஷனை வச்சு வாங்குறவங்களே நிறைய பேர் இருக்காங்க. அப்படின்றதுனால அது ஏன் செய்யக்கூடாதுங்கிற ஒரு அவேர்னஸையும் கொடுங்க.
டெஃபினெட்லி முதல்ல சொன்ன மாதிரி வலி மாத்திரைன்றதே ஒரு 10 நாளைக்கு எடுத்துக்கிறது. இப்போ 10 நாளைக்கு மீறி மேலே போகும்போது நம்ம பாடி அஃபெக்ட் பண்ணுது, அது வந்து கிட்னி அஃபெக்ட் பண்ணுது. ஸோ இதை மாதிரி நிறைய பிரச்சனைகள் வலி மாத்திரைகள்னால எந்த ஒரு மாத்திரையுமே, எந்த ஒரு மாத்திரை இருக்கட்டும், நம்ம பாடியில ஏதாவது ஒரு எஃபெக்ட் இருக்கதான் செய்யும். இப்போ நான் எங்களுடைய ஃபார்மகாலஜி புக்ல first line, any tablet which doesn't has a side effect, any drug which doesn't has a side effect is not a drug.
ட்ரக்கே இல்லைன்னு சொல்லியாச்சு.
எல்லாத்துக்குமே சைடு எஃபெக்ட்ன்றது இருக்கதான் செய்யும்.
இருக்கு.
ஸோ அதனால தான் அந்த 10 நாள் போடணும், 10 நாள் தான். ஸோ கரெக்டாக அந்த ரொம்ப நிறைய நாள் அதே மாத்திரைகள் போடுறதோ இல்லை வேற ப்ரிஸ்கிரைப் பண்ணாத மாத்திரைகள் போடுறதோ வந்து அவாய்ட் பண்ணுறது 100% அவசியம். ஏன்னா because of the side effects.
அதனால அவாய்ட் பண்றது கட்டாயமா அவசியம்.
அந்த டாக்டருக்கு தெரியும் எத்தனை நாள் சாப்பிடலான்ட்டு, அந்த நாள் கொடுக்குறாங்களோ அத்தனை நாள் மட்டும் சாப்பிடணும்.
எத்தனை நாள் வேணும், அதனால பெயின் இருக்குன்னா போயிட்டு டாக்டரை கன்சல்ட் பண்றது நல்லது. அடுத்தடுத்த டெக்னிக்ஸ் இருக்கு.
அடுத்த டெக்னிக்ஸ் இருக்கு, இது மட்டுமா இருக்கு, இவ்வளவோ மெத்தடாலஜி இருக்கு. அதனால தான் நம்ம சொன்ன மாதிரி பேஷண்ட் ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட், இவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் தேவை. இப்போ வலி மாத்திரை கொடுக்குறோம், எங்களுக்கு சரியா வரல, அப்புறம் ஃபிசியோதெரப்பி அட்வைஸ் பண்றோம், இது. ஸோ அடுத்தடுத்த ஸ்டெப், இது வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ். இப்போதைக்கு ஒன்ஸ் நீங்க டாக்டர்கிட்ட திருப்பி அவங்க யார்கிட்ட போறீங்களோ அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணாதான் அவங்களுக்கு தெரியும், ஓகே இவங்களுக்கு வந்து வேற எதுவும் நம்மளுக்கு அடுத்த லெவல் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். நம்ம மாத்திரையை போட்டுட்டே இருந்தா தெரிய போறது இல்லையா.
உடம்புல இருக்கக்கூடிய வேற ஏதாவது ஒரு டிசீஸ், வேற ஏதாவது ஒரு பிரச்சனை மூட்டு வலிக்கு காரணமா இருக்கக்கூடுமா?
இப்போதைக்கு பார்த்தோம்னா ரொம்ப காமன் பார்த்தோம்னா ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவோம். ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னா என்னன்னா, இப்போதைக்கு நார்மலாக வைரல் ஃபீவர், டைஃபாய்டு ஃபீவர், இப்போ நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்சு சிக்குன் குனியா. ஸோ இதை மாதிரி ஒரு ஃபீவர் வரும்பொழுது ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ஜாயிண்ட் வந்து இன்ஃப்ளமேஷன் வருது. இன்ஃப்ளமேஷன் அப்படின்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஜாயிண்ட்டுக்குள்ள நீர் அதிகமாக வருது, ஃப்ளூயிட் அதிகமாக வருது, அதனால வலி வருது. அதுக்கு வந்து சில மெடிசன்ஸ் இருக்கு. ஸோ அந்த மெடிசன்ஸ்லாம் போட்டோம், அது காமனாக பார்க்கலாம் நம்ம வந்து இது மாதிரி ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் வந்து. இன்னொன்று வந்து யூரிக் ஆசிட். ஸோ யூரிக் ஆசிட்ன்றது என்னன்னா, நம்ம சாப்பிட்ற ப்ரோட்டீன், நம்மளுடைய டீ காஃபியாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம பாடியிலேருந்து வெளியில போகிறது வந்து யூரிக் ஆசிடாக வெளியில போகும். இன்கேஸ் அதோட லெவல் அதிகமாக இருந்ததுன்னா ஜாயிண்ட்ல போய் டெபாசிட் ஆகி பெயின் கொடுக்கலாம். இதை மாதிரி 2-3 ரீசன்ஸ்னால, அதனால தான் நீங்கள் முட்டி வலின்னு போகும்போது எக்ஸ்ரேயோட சேர்த்து சில பிளட் டெஸ்ட் டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி ரிமட்டாய்ட் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை இந்த மாதிரி யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கா, ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸா, இந்த மாதிரி நம்ம செக் பண்ணிட்டு அதுக்கு தகுந்தாப்புல மெடிசன்ஸ் கொடுக்கும்போது அந்த பெயினை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இன்னொரு காமனான ஒரு விஷயம் இருக்கு டாக்டர். முட்டி வலி அப்படின்னு சொன்னாலே டாக்டரை வந்து சந்திக்கிறதுக்கு முன்னாடி கால்சியம் ப்ராப்ளமா தான் இருக்கும், வாங்கி கால்சியம் டேப்லெட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றதும், ஃபாரின்ல பொண்ணோ பையனோ இருந்தா வரும்போது ஸ்பெசிஃபிக்கா அந்த கால்சியம் டேப்லெட்ஸ் வந்து வாங்கிட்டு வர்றதும் வந்து இப்ப நிறைய வீட்டுல காமனா நம்ம பாக்குறதா இருக்கு. சோ முட்டி வலினாலே கால்சியம் ப்ராப்ளம் தானா?
அது ஒரு மிஸ்நாமர். ஆக்சுவலாக கால்சியம் வந்து எலும்புக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்குற ஒரு எலிமெண்ட். நம்ம பாடியிலேருந்து எக்கச்சக்கமான எலிமெண்ட்ஸ் தேவை. சோடியம் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு. போனுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கக்கூடிய எலிமெண்ட் தான் இந்த கால்சியம் டேப்லெட். ஸோ இந்த கால்சியம் டேப்லெட் எடுத்துக்கிறதுனால முட்டியில பெயின் வராமல் இருக்குன்றது கிடையாது. ஸோ அது வந்து முட்டி வலிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ப்ராபப்ளி எஸ், கொஞ்ச நாளைக்கு அது பெயின் இல்லாமல் ஒரு ஃபீல் ஆகுறதுக்கு ஒரு இது இருக்கு. அது வந்து பிளஸிபோன்னு ஒரு எஃபெக்ட்டும் சொல்லுவோம். நம்ம வந்து ஒரு மாத்திரை எடுத்துட்டு இருக்கோம், ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோன்ற ஒரு ஃபீல் இருக்கலாம். இன்னொன்று சில டைம்ஸ் கால்சியம்ல வைட்டமின் டியும் சேர்த்துருக்கோம். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வைட்டமின் டி குறைபாடுனால முட்டி வலி இருக்குன்னா அந்த பேஷண்ட்டுக்கு இது வந்து இந்த கால்சியம் எடுத்துக்கிறதுனால ஒரு பெனிஃபிட், ஒரு சென்ஸ் ஆஃப் இது பெட்டர்மெண்ட் கிடைக்கும். பட் ஆக்சுவலாக ஸ்பீக்கிங் சயின்டிஃபிக்கலாக இது வந்து கால்சியமுக்கும் ஜாயிண்ட்டுக்கும் வந்து ரிலேஷன் கிடையாது. பட் எடுத்துக்கிறதுனால ஒரு பிரீஃப் பீரியட் கால்சியம் டேப்லெட் எடுத்துக்கிறதுனால தப்பு இல்லை. பட் இப்போவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, டாக்டர்ஸ் எல்லாருமே முன்னாடி கால்சியம் ப்ரிஸ்கிரைப் பண்ண டாக்டர்லாம் இப்போ வைட்டமின் டி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அப்படி ஒன்ஸ் என்னன்னா நம்மளுடைய அடிக்குவேட் சவுத் இந்தியன் ஃபுட்லேயே வந்து அடிக்குவேட்டாக கால்சியம் இருக்குது. நம்ம தயிர் எடுத்துக்கிறோம் எல்லாமே, அதில் எல்லாமே அடிக்குவேட் கால்சியம் இருக்குது. அந்த கால்சியம் அப்சார்ப் பண்ணுறதுக்கு வைட்டமின் டி தான் கம்மியாக இருக்குன்னு ரிசர்ச் கண்டுபிடிச்சி இப்போ எல்லாருமே வைட்டமின் டி கொடுக்குறோம் ஆக்சுவலாக. ஸோ இப்போ இந்த வைட்டமின் டி கொடுத்தாலே நம்ம சாப்பிட்ற கால்சியம் அப்சார்ப் ஆகி நம்ம போனில் டெபாசிட் ஆகுது அப்படின்னு. இன்கேஸ் நம்ம ஓவர் அண்ட் அபோவ் கால்சியம் எடுத்துக்கிட்டோம், ரொம்ப ஜாஸ்தியாக கால்சியம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து யூரின் மூலயமா வெளியில எக்ஸ்க்ரீட் ஆகுது, அது கிட்னில போய் ஸ்டோனா போய் டெபாசிட் ஆகுது. இதை மாதிரிலாம் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனாலே நம்ம வந்து கொஞ்சம் கால்சியமும் ஒரு எல்லாருமே ஒரு கரெக்டான லிமிட்ல எடுத்துக்கிறது தான் கரெக்ட்.
நம்முடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கான அழகான விளக்கங்களும், அது மட்டும் இல்லாம ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்காக எப்படி பர்சனலைஸ்டு கேர் தராங்க, அவங்களுக்கான ஸ்பெசிபிக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது மட்டும் இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கையில சில தவறான ஒப்பீனியன் இருக்கும் இல்லையா, அந்த விஷயங்களையும் ரொம்பவே அழகா இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு டாக்டர் சரவணன் அவர்கள் கிளியர் பண்ணாங்க. நேயர்கள் சார்பாகவும் நம்ம நிலையத்தின் சார்பாகவும் ரொம்ப நன்றி டாக்டர்.
Thank you.